இந்த பாகிஸ்தான் செய்த விஷயம், அதாவது இந்தியாவில் இருக்கிற சுற்றுலா பயணிகளை கொன்ற அந்த விஷயத்திற்கு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்த நாடு அப்படின்னா துருக்கியும் அஜர்பைஜானும் தான். இந்த துருக்கிக்கு இந்தியா எவ்வளையோ முறை உதவி செய்திருக்கிறது. ஆனால் அந்த உதவியெல்லாம் கண்டுக்கல. அந்த உதவியை நீ என்ன உதவி செய்து நானும் அது சரி சொல்லி இந்தியாவே நெஞ்சில் குத்துச்சா முதுகில் குத்துச்சான்னு தெரியல, உதவியெல்லாம் கடைசி விட்டு நான் பாகிஸ்தானுக்கு தான் உதவி பண்ணுவேன், பாகிஸ்தான் என்ன தப்பு பண்ணிட்டு அவன் தான் உலகத்திலே வந்து பெரிய தப்பே பண்ணிட்டேன், ஆனால் நான் பாகிஸ்தானை தான் உதவி செய்வேன் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்கு. இருந்தாலும் இந்த விஷயத்தில் நாம் என்ன செய்யணும்னா, இந்தியாவுடைய சுற்றுலா பயணிகள் துருக்கிக்கோ அஜர்பைஜானுக்கோ போகிற சுற்றுலாவை நிறுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா இன்னைக்கு துருக்கிக்கு வருடத்திற்கு 4 லட்சம் பேர் சுற்றுலா போகிறாங்க. அதாவது இந்தியாவிலிருந்து துருக்கிக்கு போகிற சுற்றுலா பயணிகள் நாடு அப்படின்னு பார்த்தா 10 நாடுகள் கணக்கு போட்டோம்னு வச்சுங்க. அந்த 10 நாளில் ஒரு நாடு இந்தியா. வருட வருடம் வந்து துருக்கிக்கு சுற்றுலா போகிற பயணிகளுடைய எண்ணிக்கை, இந்தியாவிலிருந்து பயணி போகிற எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே தான் இருக்கிறது. அதே மாதிரி தான் இந்த பக்கம் அஜர்பைஜான், அங்கே வந்து வருடத்திற்கு 2 லட்சம் இந்தியர்கள் வந்து சுற்றுலா போகிறாங்க. அங்கேயும் வருட வருடம் வந்து இன்க்ரீஸ் தான் ஆகுது, குறையலை. அப்போ இந்த துருக்கியிலும் அஜர்பைஜான்லேயும் வந்து சுற்றுலாத்துறை வந்து சிறந்து விளங்குது. அதுக்கு ஒரு ஊன்றுகோலாக இந்தியாவுடைய சுற்றுலா பயணிகள் இருக்காங்க. அப்போ நாம் இந்தியாவுக்கு எதிராக இருக்கிற துருக்கிக்கும் அஜர்பைஜானுக்கும் இந்தியர்கள் சுற்றுலா போகிறது நியாயமா? ஏன்னா மாலத்தீவில் இதே பிரச்சனை வந்துச்சு. மாலத்தீவுடைய மந்திரிகள் வந்து நம்மளுடைய பிரதமர் மோடி அவர்களை வந்து தரைக்குறவாக பேசினாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால இந்தியாவில் இருக்கிற சுற்றுலா பயணிகள் ஃபுல்லாக உடனே ஒரு முடிவு எடுத்தாங்க, மாலத்தீவுக்கு யாரும் சுற்றுலா போகக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே அங்கே மாலத்தீவில் இருக்கிற சுற்றுலாவுடைய வருமானம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக போச்சு, மாலத்தீவு அரண்டு ஒடுங்கிருச்சு. அதே தான் இங்கே நாம் செய்யப்பட வேண்டியது. ஏன்னா நியாயத்தின் பக்கம் நிற்கணும். பாகிஸ்தான் தவறு செய்திருக்கிறது. தவறு செய்த பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இதே துருக்கியும் அஜர்பைஜானும் இருந்தால் அவங்களுக்கு நாம் போய் சுற்றுலாவாக போய் வருமானம் கொடுக்கலாமா? அதனால இந்திய மக்கள் இனிமேல் சுற்றுலா போகிறதை நிறுத்துவது சிறப்பாக இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். அதே தான் நம்ம வந்து இந்திய நாட்டுக்கு சேர கடமைன்னு சொல்லலாம். இராணுவ வீரர்கள் போர்க்களத்திலிருந்து ஒரு பாகிஸ்தானுடன் மோதல் ஏற்பட்டு தன்னுடைய கடமைகளை சிறப்பாக செய்தாங்க. அதே மாதிரி மக்கள் இருக்காங்களே, மக்கள் தான் பங்குக்கு இந்தியாவுக்கு ஏதாச்சும் செய்யணும் அப்படின்னா அந்த சுற்றுலா போகிறவங்க. ஏன்னா இன்றைக்கி வறுமை கோட்டில் கீழே இருக்கிறவங்க எங்கேயும் போக முடியாது. அது அவங்க அவங்க வேறு வழியில் ஏதாவது ஒரு வழியில் செய்யலாம். இந்த சுற்றுலா போகிறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க இந்த துருக்கிக்கும் அஜர்பைஜானுக்கும் போகிறத குறைத்து கொண்டால் அவங்களுடைய துருக்கிக்கு வர சுற்றுலா மூலம் வர வருமானமும் குறையும், அஜர்பைஜானுக்கு வர வருமானமும் குறையும். அப்போ இந்தியாவுடைய முக்கியத்துவமும் அவங்களுக்கு புரியும். சரி, இன்னைக்கு வந்து பாகிஸ்தான் வந்து இன்னைக்கு பாகிஸ்தான் போர் நிறுத்தத்தை கொண்டு வந்துருச்சு. அதுக்கு வந்து அமெரிக்காவுடைய ட்ரம்ப் வந்து அறிவித்தார் அப்படி ஒரு விஷயம் இருக்கு. இதை இன்னொரு வகையில் எடுத்துக்கொள்ளலாம். தனக்கு ஆயுதங்கள் கம்மியாக இருக்கு அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தற்காலிகமாக இந்த போரை நிறுத்துவதற்கான ஒரு முடிவு பண்ணலாம். ஏன்னா போர் நிறுத்தம் கொண்டு வந்துருச்சுன்னு சொன்ன பின்னாடியும் பாகிஸ்தானுடைய இராணுவம் காஷ்மீரின் பக்கம் தாக்கல் செய்து போர் நிறுத்தம் சொன்ன ஒரு 3 மணி நேரத்தில் மறுபடியும் தாக்குதலை பண்ணாங்க. தாக்கிட்டே தான் இருந்தாங்க. அதுக்கு பதிலடி இந்தியா கொடுத்துக்கிருந்துச்சு. இப்படிப்பட்டவங்க என்ன பண்ணணும்னா, துருக்கியோ இல்லை அஜர்பைஜானோ ஆயுதங்கள் கொடுக்க முடியாது. ஆயுதங்கள் பாகிஸ்தானுக்கு கொடுத்தால் மற்ற உலக நாடுகள் என்ன செய்யும்னாக்க, இந்தியாவை தாக்குவதற்கு துருக்கியும் அஜர்பைஜானும் ஆயுதங்கள் கொடுத்து உதவி செய்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்துடும். அதனால என்ன பண்ணுறாங்கன்னா, இவன் தற்காலிகமாக போரை நிறுத்திட்டான் அப்படின்னு சொன்ன மாதிரி சொல்லிட்டு இதே துருக்கியும் அஜர்பைஜானும் ஆயுதங்கள் நிறையா பாகிஸ்தானை கொடுத்த பின்னாடி மறுபடியும் பாகிஸ்தான் தாக்குவதற்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா இன்னைக்கு இந்தியாவிலேருந்து போன ஆயுதங்கள் அதோடைய போர் கருவிகளை பார்த்து பயந்து போய் தான் இருக்குது பாகிஸ்தான். அப்பன்னும்போது தான் வலுப்பெறணும் அப்படிங்கிறதுனால இந்த போர் நிறுத்தத்தை தற்காலிகமாக சூழ்ச்சி முறையில் நிறுத்தி வைத்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த முறை எப்படியும் துருக்கிட்டு இருந்து அஜர்பைஜான் இருந்தும் ஆயுதங்கள் நிறையா கொள்முதல் பண்ணி சீக்கிரமே சில மாதங்களிலோ சில வருடங்களிலோ மறுபடியும் தன்னுடைய வாளை ஆட்டும் பாகிஸ்தான். அதுக்குள்ள பாகிஸ்தானை வாளை ஒட்ட நறுக்குவது இந்தியாவுடைய பொறுப்பு. இந்தியாவுடைய பொறுப்பு மட்டும் இல்லைங்க, நம்ம சுற்றுலா பயணிகள் இருக்காங்களா அவங்களுடைய பொறுப்பு. ஏன்னா அவங்க சுற்றுலா போகலன்னு வச்சுங்க, அங்கே துருக்கிக்கோ அஜர்பைஜானுக்கோ ஒரு அடி விழுகு.